எந்த ஒரு பெண்ணிடம் தன்னம்பிக்கை, வைராக்கியம் இருக்கிறதோ அவள் மட்டுமே சாதிக்கிறாள். எந்த பெண்ணையும் இழிவாக நினைக்காதீர்கள். ஒவ்வொரு பெண்ணும் அவள் குடும்பத்தின் ஆணிவேர்தான். கனவு சுவரை இழக்கும் பெண்ணாக இருக்காதீர்கள். கனவு சுவரை துளைக்கும் பெண்ணாக இருங்கள். பெண்ணும் பணமும் நினைத்தால் எந்த மாதிரியான உறவுகளையும் உருகுலைய செய்ய முடியும். பத்தோடு பதினொன்னாயிருக்க பிடிக்காது, கெத்தோடு தனியாயிருக்கத்தான் பிடிக்கும். இரும்பு பெண்ணே திரும்பு, உன்னால் முடியும் உலகை உன்பக்கம் திருப்பு. இவ்வுலகில் பெண்ணாக பிறந்த ஒவ்வொருவரும் முயன்றால் சாதிக்க முடியாதது என்று எதுவும் இல்லை. ஆகவே முயல்வோம், சாதிப்போம், புது உலகை உருவாக்குவோம். பெண் வலியில் துடிப்பவள் அல்ல, வலியிலும் துடிப்பாயிருப்பவள். புன்னகை ஒன்றே போதும், பொன்னகை வேண்டாம் என்னை நான் அலங்கரித்து கொள்ள. ஒரு பெண்ணின் அமைதிக்கு பின்னால் அழிக்க முடியா காயங்கள், உணர முடியா வலிகள் இருக்கும். நாள் முழுவதும் சக்கரம் போல் சுழல்வதால் கையில் நூல் எடுக்க நேரமில்லை பெண்ணே. நீ ஒரு நூல் அல்ல, நீ ஒரு நூலகம். பொன்னா பிறந்தா மட்டும்தான் தெரியும் இந்த பிறப்பில் அவங்க சந்திக்கும் பிரச்சனைகள் என்னவெல்லாம் என்று. எந்த ஒரு பெண்ணையும் அன்பான வார்த்தைகளால் சிறைபிடிக்கலாமே தவிர பணத்தாலோ ஆடம்பரத்தாலோ இயலாது. வலியை தாங்கிக் கொள்வதும் வலியில் சிரிப்பதும் வலி கொடுத்தவரை நேசிப்பதும் பெண்மைக்கு புதிதல்ல, பழகி போன உணர்வு. கோபக்கார பெண்களுக்கு பாசமும் அதிகம், ரோசமும் அதிகம், ஆனால் வேஷம் கிடையாது. திறக்கப்படாத கதவுகள் பின்னே எங்கள் கனவுகளையும் லட்சியங்களையும் ஒளித்து வைத்து பூட்டிவிட்டு ஓரமாய் நின்று பார்க்கிறோம் பெண்ணாய் பிறந்ததால். நாள் முழுவதும் சலிக்காமல் உழைத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பெண்ணும் போற்றப்பட வேண்டிய தெய்வம்தான்.